புடியதன் ஒரு உமை குலமிக கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கண பதிவர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில் வழி வளமுறை இறையே வேல் வேல் முருகாம் வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. புதியோம் நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இது உங்கள் ராசி பலன் நிகழ்ச்சி. உங்கள் ஜோதிஷாச்சாரியர் ஜோதி சாம்ராட் மகேஷ். ஆறுபடை வீடு ரொம்ப பிரமாதமாக ஒவ்வொரு கோயில்கள்லையும் போய் தரிசனம் இப்போது நடந்துட்டுருக்கு. இந்த இருபத்தி மூணாம் தேதி ஆரம்பித்தது. ஒவ்வொரு கோயிலான தரிசனம் மிகப்பெரிய ஒரு சக்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு அனுபவம் வந்து இருக்குது. அதே சமயத்தில் இப்போ மார்ச் மாதம் பார்த்திங்கன்னா காசி யாத்திரை இருக்குது. இந்த காசி யாத்திரை புக் பண்ணோம் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கக்கூடிய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளலாம். காசி யாத்திரை ரொம்ப ரொம்ப பலன் கொடுக்கக்கூடிய அற்புதமான யாத்திரை. அது இப்போ தான் பிரயாக்ராஜில் வந்து பார்த்திங்கன்னா கும்பமேளா நடந்திருக்கு. அது இன்னும் ரொம்ப சக்தியான ஒரு அற்புதமான ஒரு அமைப்பை கொண்டது இல்லையா? அதனால் இப்போ நீங்கள் புக் பண்ணுறது ரொம்ப அற்புதமான பலன்களை கொடுக்கும். இன்றைய தினத்தில் நாள் நட்சத்திரம் அதற்குண்டான சிறப்புகள் இதோ நம்ம பார்க்க போகிறோம். இருபத்தி ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரோதி வருடம் தை மாதம் பதிமூன்றாம் திருநாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் கேட்டை காலை ஏழு மணி நாற்பத்தொன்பது நிமிடம் வரை, பின்பு மூலம். இன்றைய திதி துவாதசி இரவு எட்டு மணி பதினேழு நிமிடம் வரை, பின்பு திரையோதசி. சந்திராஷ்டம நட்சத்திரம் பரணி காலை ஏழு மணி நாற்பத்தொன்பது நிமிடம், பின்பு கிருத்திகை. மேஷராசிக்கு சந்திராஷ்டமம். நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. ராகு காலம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. ஒவ்வொரு நாளும் ஒரு அனுபவம் வந்து மனிதனுக்கு வரும் அப்படின்னு சொல்லலாம். திருச்செந்தூரில் ஒருத்தவங்க வந்து சாமி கும்பிடுறாங்க. முருகான்னு மனசார வேண்டிக்கிறாங்க. என் கஷ்டம்லாம் போகணும், கடன் தீரணும் அப்படின்னும்போது பக்கத்துலேருந்து ஒரு அசதி, பா இந்த கடனை அடைக்கிறதுக்குள்ளே நான் பட்ட பாடு எப்படியோ அடைச்சி தீர்த்துட்டேன் அப்படின்னு இன்னொருத்தவங்க சொல்கிறாங்க. இவங்க வந்து என்கிட்ட அந்த அனுபவத்தை பகிர்ந்துக்கிட்டாங்க. சார் உண்மையாகவே சார் எனக்கு எனக்கே சொன்ன மாதிரி இருந்தது, நான் வெளியில் வரேன், உண்மையாகவே எனக்கு கடன் இருக்குது, அடைச்சிட்ட மாதிரியே எனக்கு ஒரு தோணல் இருக்குது. இதெல்லாம் முருகர் கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய வாக்கு. இதனால்தான் நம்மளுடைய சித்தர்கள், ஞானிகள், ரிஷிகள் நல்ல விஷயங்களை கோயிலில் பேசணும்னு சொல்லுவாங்க. நல்லதையே பேசுங்க, அது நமக்கு மட்டும் இல்லை பிறருக்கும் அது உகந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் வீட்லேயும் நல்ல விஷயங்கள் பேசினா வீட்டுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். சரி, இன்றைய தினம் குடியரசு தினம். இன்றைய தினத்தில் பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் நட்சத்திரம், திதி, அதே மாதிரி நல்ல நேரம், ராகு காலம், யமகண்டம் போன்ற விஷயங்கள் நம்ம பார்த்தா பஞ்சாங்க குறிப்புகளில் நீ நட்சத்திர பிறந்தநாள், தேதி பிறந்தநாள் கொண்டாடுறவங்களுக்கு Puthuyugam Rasi Palan நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினத்துக்குண்டான சிறப்புகளை பற்றி பார்க்க போகிறோம். ராசி பலன் மேஷத்திலிருந்து மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலாபலன். மேஷ ராசி அன்பர்களுக்கு சில நேரங்களில் ஒரு சில விஷயம் நம்ம எதிர்பார்த்த மாதிரி நடக்கும், சில நேரங்களில் எதிர்பார்த்த மாதிரி நடக்காது. என்னடா இது இவ்வளோ பிரச்சனையாக இருக்கே அப்படின்னு யோசனைகள்லாம் அப்பப்போ இருந்துன்னு இருக்கும். இதே இப்படி சொன்னாங்க, இதே இப்படி டிக்டேட் பண்ணி ஒவ்வொரு விஷயத்தை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டம். அது ஃபேமிலிக்குள்ளே ரொம்ப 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 கஷ்டம். யதார்த்தமாக ஜாலியாக ஜோவியலாக சரி அப்படின்னு விட்டுட்டு போயிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், ஓவர் சென்சிட்டிவ் ஆகாது, உடம்புக்கு ஆகாதுன்னு சொல்லுவோம். அது இன்றைக்கி ஏன் சொல்கிறேன் அப்படின்னா கிரகநிலை அப்படி இருக்குது, அதனால் அப்படி சொல்கிறேன். ரொம்ப முடியாத காரியங்களை செய்யப்படாது. சில உடல் உபாதைகள் இருக்குன்னா உடனே அதை பார்த்து விட்றது நல்லது. அப்படியே விட்டுட்டு அது பெருசாகப்படாது, பெரிய காசு ஆகப்படாது. அதை ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். இது நடக்கலை, அது நடக்கலை, குழந்தைகள் மாதிரி சில நேரத்தில் நம்ம மாறிடுவோம். பெருசானவங்க பெரிய குழந்தைகள் மாதிரி மாறிடுவோம். எனக்கு நீ கேட்கவே இல்லையே, அவங்களுக்கெல்லாம் கேட்டேன், எனக்கு மட்டும் ஏன் கேட்கல, அதுதான் நான் வேண்டான்ட்டப்போ, இப்படியெல்லாம் சின்ன சின்ன குழந்தைகள் மாதிரி மாறுவோம். ஏன்னா பாசத்தினால அப்படி இருப்போம். என்ன இந்த வயசில் போய் சோ அப்படின்னு சொல்லி பக்கத்தில் இருக்கிறவங்க சொல்லுவாங்க. அந்த மாதிரி மேஷ ராசிக்கு அப்பப்போ அப்படி இருந்துட்டு இருக்கும். சில நேரத்தில் இது வெறுப்பு, கோபம் இல்லையா, இது எல்லாத்துலேயும் வரும். சின்ன சின்ன சப்ஜெக்ட்லேயும் ரொம்ப பெருசாக எடுத்துக்கப்படாது, விட்டு கொடுத்து போயிடுறது நற்பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நம்மவுமே நம்ம அம்மா அப்பாவை தான் நமக்கு ஒரு உதாரணம். இதெல்லாம் பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. அவங்க லைஃப்பை கழிச்சுட்டு ஒரு அறுபது எழுபது வயசு ஆயிருப்பாங்க, எண்பது வயசு ஆயிருப்பாங்க, அப்படி தாண்டி போயிடுவாங்க. அதில் ரொம்ப அனுபவம் நமக்கு இருக்கணும். அதாவது பெருசாக எதையுமே எடுத்துக்கூடாது, மைண்ட் அளவில் போட்டுக்கூடாது, நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பண்ணணும். இப்படி பண்ணிட்டோம்னா ரொம்ப பெரிய பலன்கள் கொடுக்கும். மேனேஜர்னால பிரச்சனை, கூட இருக்கிறவங்கனால பிரச்சனை, எனக்கு கூட ஒர்க் பண்ணுறவங்கனால பிரச்சனை, நான் ஒன்று சொன்னால் இவங்க ஒன்று சொல்கிறாங்க, இதெல்லாம் இருந்துன்னு இருக்கு. இதெல்லாம் கடந்து வந்துருங்க. இன்றைய தினம் உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும். இன்றைக்கி பிள்ளையார் வழிபாட்டோட இந்த தினத்தை ஆரம்பித்து பாருங்களேன். மேஷ ராசி அன்பர்களுக்கு ரொம்ப பலனுள்ளதாக இருக்கும். ரிஷபராசி நண்பர்களுக்கு நல்ல உழைப்பு. எப்பவுமே ஒரு கடுமையான வேலை பண்ணும்போது அதுக்கு அந்த அந்த விஷயத்தில் ரொம்ப ஆர்வமும் இருக்கும், அதே சமயத்தில் சேலஞ்சிங்காகவும் இருக்கும். அதே போன்று தான் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸில் இருந்துட்டு இருக்கிறவங்க, அதே மாதிரி இன்டீரியர் டெக்கரேட்டராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு சில பணம் வரும், ஒரு சில வராது. அந்த பிரச்சனைகள் வீட்டில் இருக்கிறவங்க யோசிப்பாங்க, கணவரோ மனைவியோ யோசிப்பாங்க. எப்போ பார்த்தாலும் ஆஃபீஸை பற்றியே பேச்சு, வீட்டை பற்றி, வீட்டை வீட்டை ஏதாவது ஒன்று அதாவது பாதி நேரம் ஆஃபீஸில் தான் எல்லாமே அந்த மாதிரி யோசிச்சுட்டு இருப்பாங்க. என்னை பற்றி ஏதாவது கேட்டால் சாப்பிட்டலான்னு ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை, இன்னும் கேட்குறது, டிவியை பார்க்குறது, செல்ஃபோனை பார்த்துட்டே இருக்க, கம்ப்யூட்டரை பார்த்துட்டே இருக்கிறது, எப்போ பார்த்தாலும் ஆஃபீஸை பற்றி பேசுறது. இந்த மாதிரி சில யதார்த்த விஷயங்கள்லாம் ரிஷபராசி என்பர்களுக்கு கூட இருக்கிறவா மூலமாக வரும். அவங்க சொல்கிறத பார்த்தா கரெக்டு தான். நம்ம வெளியில் செருப்பு விடும்போது எல்லாத்தையும் விட்டுட்டு உள்ளே வரும்போது சில விஷயத்தெல்லாம் மகிழ்ந்துட்டு பேசுகிறோம். அதுக்கப்புறம் நேரம் கிடைக்கும்போது நம்ம சப்ஜெக்ட் எடுத்து சொல்லணும். ஏன் சங்கடமாக இருக்கு, ஏன் மனசு இதில் இருக்கு, இல்லை இதுதான் பிரச்சனை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை கவலைப்படாதீங்கன்னு சொன்னால் விட்டுடணும் அதை. Because உங்களை ஆறுதல் படுத்துறதுக்காக சொல்கிறேன். உனக்கு என்ன தெரியும் அதை பற்றி, உனக்கு ஏதாவது தெரியுமா, நீ பாட்டு விட்டுருங்க விட்டுருங்கன்னு சொல்லி இப்படிலாம் சொல்லப்படாது. அந்த மாதிரி ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க. ரிஷபராசி என்பவர்களுக்கு திருமண காரியங்கள் கைகூடி வரும். நிறைய சப்போர்ட்டிவ் கிடைக்கும். இல்லைன்னு நினச்சிட்டு இருப்பீங்க, கிடைக்கும், கவலை கவலையே பட வேண்டாம். அதே சமயத்தில் எதிர்பார்த்த உணவு, எதிர்பார்த்த சில விஷயங்கள்லாம் இன்றைக்கி பேசாமல் வெளில போகலாமா, சாயந்தரம் நான் வந்த உடனே கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் டிரைவிங் போய் எதேனும் சாப்பிட்றது, வாங்கி சாப்பிட்றது, இதெல்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. சில சம்பாத்தியம் பிறருக்கு லாபம் கொடுத்தா பின்னாடி அவங்க மூலமாக உங்களுக்கு கிடைக்குங்கிற ஒரு எதிர்பார்ப்பு கொண்டு வந்துக்கோங்க. நல்ல பலன்களை கொடுக்கும். இன்றைய தினத்தில் முருகப்பெருமான் வழிபாட்டோட ஆரம்பிக்க தினம் உங்களுக்கு சாதகம் வரும். மிதுனராசி நண்பர்களே, வேலை வாய்ப்பு கூடி வரும், நல்ல வேலை கிடைக்கும், நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். முயற்சி பலன்களை கொடுக்கும், விடாமுயற்சி வெற்றியை கொடுத்துரும். கவலையே படாதீங்க. இது அது அதாக்கு இதாக்குன்னு போட்டு மனசில் போட்டு ரொம்ப யோசிக்காதீங்க, விட்டு கொடுத்து போயிருங்க, ஜாலியாக இருக்கும் உங்களுக்கு. அதே சமயத்தில் tours and travels ticket booking நடத்திட்டு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். பணம் செலவாயிட்டே இருக்குது, என்ன இப்படி அப்படின்னு பல யோசனைகள் மனசில் வரும். ஒன்றும் இல்லை, பின்னாடி சம்பாதிச்சுடலாம், சேர்த்து வச்சுடலாம். இது செலவுக்காவது கரெக்டாக ரொட்டீன் ஆகுதுன்னு மட்டும் மனசில் நினச்சிக்கோங்க. பழைய வாகனத்தை கொடுத்து புது வாகனத்தை வாங்கணுன்ற எண்ணங்கள் அடிக்கடி தோணும். உடனே பண்ணு, உடனே பண்ணு. இந்த இமீடியட்டுங்கிற விஷயத்துக்கு இப்போ இடமே கிடையாது. அதனால் எந்த காசு பணம் எதாக இருந்தாலும் கொஞ்சம் டிலே பண்ணி கொடுங்க. அதுக்கப்புறம் தான் அது யோசிக்கணும். அதே சமயத்தில் பார்த்துட்டேன்னா அனாவசிய செலவுகள் பண்ணாதீங்கன்னு சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. அனாவசியமாக செலவு பண்ணாமல் எதாக இருந்தாலும் காசை சேர்த்து வச்சுக்கிறது அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். முயற்சி திருவினையாக்கும், விடாமுயற்சி வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். மிதுனராசி அன்பர்கள் பெருமாள் வழிபாட்டோட இந்த தினத்தை ஆரம்பித்தா உங்களுக்கு சாதகம். கடகராசி நேயர்களே, நிறைய மாற்றத்தை பற்றி சிந்திப்பீங்க, வேலை வாய்ப்பை பற்றி சிந்திப்பேன், கடன் விஷயங்களை பற்றி யோசிப்பேன், குடுக்கல் வாங்கல் சேமிப்பு வரவு என்ன எனக்கு இருக்குது இதை பற்றி யோசிப்பேன். இதெல்லாம் ஓகே தான், கரெக்ட் தான். இது எப்படின்னா சப்ஜெக்டிவாக எடுத்துக்கணும், மனசளவில் எடுத்துக்கக்கூடாது. சப்ஜெக்டாக எடுத்துட்டு ரொம்ப அழகாக இது பண்ணிக்கணும். வாழ்க்கையில் வெற்றி பெற்றவர்களை பார்த்து அதன் வழியில் நீங்கள் நடந்தீர்கள் என்றால் மிகப்பெரிய பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும்.
நிறைய ஜோக்ஸ், நிறையா பார்த்துட்டேன்னா மனதை ரிலாக்ஸ் பண்ணக்கூடிய சில விஷயங்களை நீங்கள் எடுத்து செய்தீர்கள் என்றால் நிச்சயமாக வெற்றி பெறுவீர்கள். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் அருமையான பிரயாணத்தை தரும், மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரும். அதே மாதிரி பக்கத்தில் இருக்கிற கோயில் போயிட்டு வர்றது உங்களுக்கு மன நிம்மதியை தரும். குழந்தைகளுக்காக எதாவது பண்ணுவேன், குழந்தைகள் மூலமாக பெரியவங்களுக்கும் பெரியவர்கள் மூலமாக குழந்தைகளுக்கும் பெருமை சேர்க்கக்கூடிய நாள். நீங்கள் அப்பப்போ வண்டி ஸ்டார்ட் ஆகாது, வா அண்டவா அண்டவா என்னத்தை பண்ணுறது, இந்த செலவு வச்சுட்டே இருக்கே அப்படின்ற யோசனைகள் அப்பப்போ வரும். சின்ன சின்ன விஷயங்கள் நம்மளை பாதர் பண்ணால் தானே நம்ம லைஃப்பில் நிறைய விஷயத்தை கேதர் பண்ணி அதுக்கப்புறம் இதெல்லாம் இப்படி நடக்கும்னு சொல்ல முடியும். அந்த மாதிரி கடகராசி என்பவர்களுக்கு இன்றைய தினத்தில் உண்டு. இன்றைய தினத்தில் அம்பாள் வழிபாடு தான், மூகாம்பிகை வழிபாடு தான் உங்களுக்கு துணை நிற்கும் வழிபாடு. சிம்மராசி நேயர்களுக்கு சிம்மத்துக்கு சிம்மத்துக்கு இன்றைய தினத்தில் நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. இன்றைக்கி பார்த்தோம்னா எங்கேயாவது வெளில கிளம்புனா கரெக்டாக சொந்த பந்தம் வருவா. அதாவது நமக்குன்னு ஒரு நாளை ஒதுக்க முடியல பாருங்க, அதுதான் லேட்டாக இருந்துருச்சா எழுப்பி விட்டுருவா. இன்றைக்கி தானே ஃப்ரீ, இன்னைக்கு ஓ ஆண்டவா எனக்கு இந்த வெளிச்சம் பட்டாலே கண்ணுக்கு ஆகிறது இல்லை. சின்ன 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 விஷயம் சொன்னால் கேட்க மாட்டேன். கீழே இந்த டமா டமார்னு இந்த வேலையை பண்ணாதீங்க, குப்பையை போடாதீங்கன்னு சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாங்க, என்ன போங்க அப்படிங்கிற ஒரு யோசனை. இந்த மாதிரி சின்ன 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 விஷயங்களை எடுத்து செய்வீங்க. உங்களுக்கு எது பிடிக்காதோ அந்த விஷயம் நடக்கும் பொழுது அதில் கோவப்படுவேல், சலிச்சுப்பேல், கொஞ்ச நேரம் டென்ஷன் ஆவில், அதுக்கப்புறம் ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சதுக்கப்புறம் ரிலாக்ஸ்ட் ஆவில், அதன் மூலமாக அப்படியே. அதேமாதிரி யாராவது வராங்கன்னு சொன்னால் உங்களுடைய ஸ்கெட்யூல் இன்றைக்கி மாறிடும். ஓ இன்றைக்கி சாயந்தரம் இப்படியா, சரி ரைட்டு. ஓ சாயந்தரம் வரலையா, சரி ரைட்டு, அந்த டைம் ஃப்ரீ தான். அது போய் இந்த இந்த மாதிரி மாற்றி ஸ்கெட்யூல் அமைக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் கண்டிப்பாக உண்டு. அதுமாதிரி சேமிப்பு, பணம் கொடுக்கல் வாங்கல் இதை பற்றி நிறையா பேசுவீங்க. சகோதர சகோதரிகள் கோச்சுன்ற விஷயத்தில் சமாதானம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நான் என்ன சொல்கிறேன், நான் சொல்கிறத கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உரிமையோடு பேசி அதை மாற்றிவிடுவேன். சிம்மராசி அன்பர்களே, இன்றைய தினத்தில் சிவ வழிபாடு தான் உங்களுக்கு மிகப்பெரிய வரத்தை கொடுக்கும் அற்புத வழிபாடு. கன்னிராசி நேயர்களுக்கு இடம், பொருள், வீடு, மனை, வாகனங்கள், பொருட்கள் சேர்க்கையை பற்றி யோசனைகள் இருக்கும். சில பேர் மோதிரம் வாங்குவா, கம்மல் வாங்குவா, செயின் வாங்குவா, மூக்குத்தி வாங்குவா, கொலுசு வாங்குவா, மெட்டி வாங்குவா. சில பேர் பிரேஸ்லெட் வாங்குவாங்க. சில பேர் பார்த்துட்டிங்கன்னா ஏதேனும் ஆபரணங்கள் வாங்கலாம் அப்படின்னு வாங்கிப்பான். இந்த மாதிரி ஏதேனும் ஆபரணங்கள் வாங்குறது ரொம்பவுமே சிறப்பு. இன்றைய தினத்தில் சேமிப்பு சிறப்பு, பலன்களை தரும், லாபத்தை தரும் இன்றைய தினத்தில். கன்னிராசி அன்பர்கள் காசாக வச்சுக்கப்படாது, வச்சுருந்தா செலவாயிடும். சேமித்து வச்சுக்கிறது நகையா ஆபரணமா லேண்டுலேயோ ஏதேனும் ஒரு ஏறக்கூடிய பொருளில் நீங்கள் பணத்தை போட்டு வைக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஏன்னா ஏற்கனவே இருந்த அனுபவங்கள் தான் நமக்கு ஒரு பெரிய பாடம் இல்லையா? பணமாக இருந்தால் என்ன ஆகிடும்? செலவாயிடும். பணமாக இருந்தால் என்ன ஆகிடும்? செலவாயிடும். இதை மட்டும் மனசில் நினச்சிட்டு இது பண்ணிக்கிறது நல்லது. இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருக்கிறவங்க இதை முடிச்சுட்டு என்னத்தை பண்ண போறேன்? எனக்கும் அதான் தெரியல, அப்படின்னு சொல்லி யோசிக்காதீங்க. படித்தவங்க கிட்ட எப்படி அப்படின்னு கேட்கணும். நீங்கள் இந்த கோர்ஸ் படிக்கிறலா, இதுக்கு எடுத்த ஆல்டர்னேட்டிவ் என்ன, நர்சிங் கோர்ஸ் முடிக்கிறலா, இது முடித்ததுக்கப்புறம் என்ன, இப்படி என்ன படிச்சுன்னு இருக்கலோ அடுத்த ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு பிளானிங் இருக்கணும். பிளானிங் இல்லை அப்படின்னு சொன்னால் ஜாதகம் வேலை செய்யாது. அப்போது பிளானிங் வேணும், பிளானிங் பண்ணணும். அதை எடுத்து வச்சுட்டெல்லாம் நிச்சயமாக உங்களுக்கு ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. டாக்டராக இருந்துருக்கோம், சர்ஜனாக இருந்துட்டு இருக்கிறவங்க, காலேஜில் சீட் எதிர்பார்த்துட்டு இருக்கவங்க, வெளிநாடு வெளியூர் போகணும்னு நினச்சிட்டு இருக்கவங்க, கச்சிதமாக எல்லாம் நடக்கும், எல்லாமே நடக்கும். அம்மாவுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்து பார்த்துக்கணும். இன்றைய தினத்தில் அம்பாள் வழிபாடு, காமாட்சி வழிபாடு, வெற்றி வழிபாடு. துளாராசிக்கு இன்றைய தினத்தில் பிரயாணம் இருக்கும். அவங்ககிட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நீங்கள் துலாமான்னு கேட்டலாம் இந்த தினத்தில். ஏன் அப்படின்னா அப்படி டென்ஷனாகவே இருப்பாள், அது யோசனையாகவே இருப்பாள். என்னாச்சு, இல்லை அப்படின்னு யோசிப்பாங்க. கூட இருக்கவங்க என்னாச்சுன்னு ரெண்டு மூணு தடவை கேட்கணும். அதாவது சரி அது அப்படின்னு அது ஸ்டார்டிங்கில் அப்படி இப்படியெல்லாம் பேசுவாள். அப்புறம் கொஞ்ச நேரத்தில் அது சப்ஜெக்ட் எடுத்து சொல்லுவாள். அந்த சப்ஜெக்ட் நமக்கு சாதாரணமாக தெரியும், அவளுக்கு அது பெருசாக தெரியும். நமக்கு அது ஈஸியாக ரெக்டிஃபை பண்ணுற மாதிரி தெரியும், அவளுக்கு அது பெரிய விஷயமா தெரியும். இன்றைய தினத்தில் அந்த மாதிரி இருக்கும். வழக்கு, பிரச்சனை, லைஃப்பில் நடந்த குடுக்கல் வாங்கல், இதெல்லாம் பற்றி நிறைய நிறையா இன்றைய தினத்தில் யோசிக்கக்கூடியதாக இருப்பாள். டெலிகாமில் வேலை செஞ்சுட்டு இருக்கா, கம்ப்யூட்டர் சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்க, வெளிநாட்டில் ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல பலன்களை தரும், அருமையான பலன்கள். டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு சூப்பராக இருக்கும். இன்றைய தினத்தில் ரொம்ப நல்லா இருக்கும். விரயங்கள்லாம் அப்பப்போ வரும், அதெல்லாம் பின்னாடி லாபமாக சம்பாதிச்சிடுவோம். நீங்கள் வேணால் பாருங்க, நிறைய லாபம் சம்பாதிக்கக்கூடிய சூக்ஷமம் தெரியும், அற்புதமான சூக்ஷமம் உங்களுக்கு தெரியும். அதாவது இறைவன் தானாக வேலையை கொடுக்கணும், இல்லை வேலையை உருவாக்குறதுக்கு உங்களுக்கு தெரியும். அது உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டுன்னு சொல்லலாம். நிறையா அந்த கனவுகள் இருக்கும்ல, அந்த கனவுகள் பலிதமாகும். இன்றைய தினத்தில் துளாராசி அன்பர்கள் மூகாம்பிகை வழிபாடு ரொம்ப அற்புத பலன்களை தரும். விருச்சிக ராசி அன்பர்கள், விருச்சிகத்துக்கு இன்றைய தினத்தில் பணவரவுகள் கூடி வரும், லாபங்கள் உண்டு, சேமிப்பு உண்டு. சில பேர் மேனிஃபெஸ்டேஷன் சொல்லுவா, அப்படியே கனவுல நீ நிறையா சம்பாதிக்கிற மாதிரி கனவு கண்ட தெரியுமா, நீ காசாக கொட்டுறது, கூரையை பிச்சுட்டு கொட்டுறது. அதான் இப்போ எங்கள் அப்பா சொல்லுவார், அம்மா சொல்லுவா, சித்தப்பா சொல்லுவார், பணம் என்ன மரத்துலையா காய்க்குது, உண்மையாகவே மரத்தில் காய்ச்ச மாதிரி கனவு கண்டேன், அதிசயமாக இருக்குது. அந்த மாதிரி ஒரு கனவுகள்லாம் பலிதத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். கவலைப்படாதீங்க, மரத்தில் காய்க்குமா சார்னு கேட்டுறாதீங்க, தானாக வரும். முயற்சி, விடாமுயற்சி, வெற்றி படிகளை எட்டுவீர்கள்.
அற்புதமான பலன்களை கொடுக்கும், நல்ல பலன்களை கொடுக்கும், உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும், லாப பலன்களை கொடுக்கும். கவலைப்பட வேண்டாம். சின்ன சின்ன விஷயத்துல கோபித்துக் கொள்வதை தவிர்த்து கொள்வது நல்லது. நல்ல நபர்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான நாள் இன்றைய தினம். அற்புதமான நபர்களை சந்திப்பீங்க. சில நபர்கள்லாம் உங்களுக்கு உதவிகள் செய்வாங்க. சில ரொம்ப வயசானவங்களை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும், வேற ஒன்றும் கிடையாது. விருச்சிகராசி என்பர்கள் இந்த தினத்துல சாஸ்தா வழிபாடோட தினத்தை ஆரம்பிச்சு பாருங்க, உங்களுக்கு மிகப்பெரிய பலன்களை தரும். தனுசு ராசி அன்பர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு இன்றைய தினத்துல நிறைய பொறுப்புகள் நம்மக்கிட்ட வந்த மாதிரி இருக்கும். எல்லா வேலையும் என்கிட்ட கொடுத்துட்டா, காலையிலேருந்து இத்தனை வேலையை பண்ணி இதை பண்ணி அதை அது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தானாக அந்த சப்ஜெக்டை வந்து இழுப்பேன். இந்த தினத்தில் நிறைய ஒர்க் இருக்கிற மாதிரி இருக்கும். பட் கால்குலேட்டிவாக உட்காந்து டைம் பிரகாரம் போட்டெல்லாம் ஒன்றும் இருக்காது, ஈஸியாக பண்ணிடலாம். இன்னைக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனம் இருக்கும், கொஞ்சம் நேரம் கொஞ்சம் அந்த இதுவும் இருக்கும். பேசாமல் எங்கேயா வெளியில் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றலாமா, எங்கேயா வெளியில் போயிட்டு வந்துடலாமா அப்படிங்கிற ஒரு ஆசைகள் மனசில் இருக்கும். இல்லை எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இன்னைக்கு இது வேண்டாம் அதுன்னு சொல்லும்போது அப்போ தான் கஷ்டப்பட்டு தரணும் அண்டவா அப்படின்னு சொல்லி யோசிப்பேன். ஏதாவது கிஃப்ட்டு கொடுத்தா அவள் பெருசாக எடுத்துக்க மாட்டான். என்னடா அது ரியாக்ஷனே. நீங்கள் எல்லாம் எதிர்பார்ப்பில்லை. இன்னைக்கு இன்னைக்கு எதிர்பார்ப்பு ரொம்ப எதிர்பார்க்காதீங்க, விட்டு கொடுத்து போயிருங்க அப்படின்னு போயிடுங்க. அது பெருசாக எடுத்துக்காதீங்க. அந்த மாதிரி இருந்துட்டா தனுசு ராசிக்கு இன்னைக்கு சாதகமாக இருந்துட்டு இருக்கும். தொழில் ரீதியான பேச்சுவார்த்தைகள்லாம் பிரமாதமாக இருக்கும். வேலை வாய்ப்பெல்லாம் பேசாமல் வீட்டில் இருந்தால் மதிப்பில்லை சார், வீட்டில் இருந்தோம் ம் மதிப்பில்லை. அது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் ரெண்டு பேரும் சொல்லுவேன். ஏதாவது ஒரு ஒர்க் பண்ணோம், I'm going to work அப்படின்னு சொல்லி, இல்லை I'm going to start a business அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கணுன்ற முடிவோடு இருப்பேன். அது கூடிய சீக்கிரம் உங்களுக்கு நடக்கும். தனுசு ராசி என்பர்கள் பெயர் புகழ் அந்தஸ்து ஒரு சில விஷயத்தை மனசில் வச்சுருப்பேன். இது முடிஞ்சால் பணம் நமக்கு வரும், முடியணும் அப்படிங்கிற சப்ஜெக்டை மனசில் வச்சுட்டு இருப்பேன். அந்த சப்ஜெக்ட் வந்து நமக்கு அது கரெக்டாக தெரியும், மற்றவர்களுக்கு அது கரெக்டாக இல்லையான்னு கேட்டுக்கோங்க. அந்த மாதிரி யோசிச்சு பண்ணிட்டேன்னா அற்புதமான பலன்கள் கூடி வரும். தனுசு ராசி நேயர்களுக்கு இன்றைய தினத்தில் குரு வழிபாடு, தட்சிணாமூர்த்தி சுவாமி வழிபாடு அற்புதமான பலன்களை தரும் அற்புத வழிபாடு. மகர ராசி நேயர்கள், மகரத்துக்கு இன்னைக்கு விரயங்கள் உண்டு. எல்லாம் அவாட்டெல்லாம் எட்டு ரூபா சொன்னால் நம்மகிட்ட மட்டும் என்ன பத்து ரூபா, what is this அப்படின்னு யோசிப்பேன். ஆன்லைனில் போட்ட பொருள் நம்ம போட்ட நான் ஆர்டர் நான் ஆர்டர் ஐயோ பிரிக்காமே இருந்திருக்கலாம், நான் பண்ண ஆர்டர் இது இல்லையே அப்படின்னு பல நேரங்களில் யோசிப்பேன். அதே மாதிரி இன்றைக்கி விரைய பிரயாணம், அவள் போகிறதுக்காக கூட போகணும். இன்றைக்கி ஹோட்டலுக்கு போனால் நம்ம காசு கட்ட வேண்டியதாக இருக்கும். இன்றைக்கி என்னது what is this அப்படின்னு யோசிப்பேன் அப்பப்போ. மகர ராசி என்பர்கள் இந்த தினத்தில் விரயம் இருக்கிற மாதிரி இருக்கும்.
இன்றைக்கி மறதி இருக்கும். சில பொருட்கள் தொலைந்து போச்சோ அப்படின்னு நினைப்ப கண்ணு முன்னாடி இருக்கும். மேலே ஒரு புஸ்தகம் மூடின்னு இருக்கும், அதை கீழே இருந்துட்டு எங்கெங்கேயோ தேடுறியப்பா அப்படின்னு சொல்லுவா. பல பேர் அட்வைஸ் சொல்லுவா, இப்படி வாங்கி இப்படி விட்டுருவேல், சின்ன பிரச்சனைகளை பெருசாக எடுத்துக்க வேண்டாம், இப்படி ஃப்ரீயாக விடுங்க. இன்றைய தினத்தில் சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம்லாம் பிளான் பண்ணிட்டேன்னா பக்காவாக இருக்கும், உங்களுக்கு சாதகமாக இருக்கும். மருத்துவமனைக்கு போகணும், மருத்துவரை பார்க்கணும், ஃபிசியோதெரபிஸ்ட்டை பார்க்கணும். இன்றைக்கி கை கால் சம்மந்தமான உபாதை, வலி இங்கே என்னமோ வலிக்கிறது, இங்கே என்னமோ வலிக்கிறதுன்னு சொல்லிட்டு அந்த வலி சம்பந்தமான விஷயம், உடல் சம்பந்தமான விஷயங்கள் இதெல்லாம் எடுத்து இன்றைய தினத்தில் பேசுவீங்க. இன்றைய தினத்தில் மொட்டு மொத்தமாக அந்த சப்ஜெக்டை உட்காந்து ஒருத்தர்கிட்ட பேசுவேன். அவளும் ரொம்ப ரசனையாக கேட்பா, அவள் ரெண்டு ஐடியா சொல்லுவாள். இதெல்லாம் பக்கத்தில் இருக்கிறவ பார்த்துட்டு என்ன இப்போ பேசிகிட்டே இருக்கா பாரு, காலையிலேருந்து ஆரம்பித்தா இப்போ தான் முடிக்கிறாளா அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு இருக்கும். இந்த தினத்தில் இந்த தினத்தில் சிவ வழிபாடு, பெருமாள் வழிபாடு, வெற்றி வழிபாடு. கும்பராசி என்பர்களுக்கு சாதகமான தினம். இன்றைய தினத்தில் நினைச்சது லாபம் நடக்கும். நல்ல விஷயங்கள்லாம் இன்றைய தினத்தில் இருக்கும். ரொம்ப வயதானவர்களை கவனமாக பார்த்துக்கணும். வழுக்கிற இடத்துக்கு போகும்போது கவனமாக இருக்கணும். டக்கு டக்கு டக்குன்னு ஸ்பீடாக வேலை செய்யப்படாது. பட்ட இடத்துலையே படும்னு சொல்லுவாள். ஒரு காரியம் நடக்கிற வரைக்கும் வெளியில் சொல்லப்படாது. நான் யார்ட்டையும் சொல்லலை, யார்ட்டையும் சொல்ல மாட்டேன்னு சொல்லுங்களேன், உங்ககிட்ட யார்ட்டையும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தட்டையாக சொல்லப்படாது. அது ரகசியமாக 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 போயிடும். அதில் ரொம்ப கவனம் தேவை. கும்பராசி அன்பர்களுக்கு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம், லாஜிஸ்டிக்கில் ஒர்க் பண்ணி, டிரான்ஸ்போர்ட்டில் ஒர்க் பண்ணி, அரசியலில் இருந்துட்டு இருக்கிறவங்க, அதே சமயத்தில் மிகப்பெரிய நிறுவனம் நடத்திட்டு இருக்கிறவங்களுக்கு அருமையான வாய்ப்புகள் தேடி வரும். மிகப்பெரிய முன்னேற்றங்கள் கிடைக்கும். இன்றைக்கி நிறைய பிளானிங் வைங்க, நிச்சயமாக உங்களுக்கு நடக்கும், சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். சில தடங்கள் வரும், அது பெருசாக எடுத்துக்காதீங்க, தாண்டி வாங்க, நிச்சயம் ஜெயிப்பீங்க. இன்றைய தினத்தில் கும்ப ராசி அன்பர்கள் இன்றைய தினத்தில் நவக்கிரக வழிபாட்டோட தினத்தை ஆரம்பிச்சு பாருங்க, உங்களுக்கு சாதகமாக இருக்கும். மீனராசி நேயர்களே, விட்டு கொடுத்து போயிடுங்க. இப்படியா சரி, இதை தாண்டி அடுத்தது நல்லது நடக்கும், நல்லது நடக்கும், நல்லது நடக்கும், நல்லது நடக்கும். இப்படியே மைண்டை பிளானிங்காக போங்க, நிச்சயமாக உங்களுக்கு சாதகமாக இருக்கும். மிகப்பெரிய நபர்கள் உதவி செய்வா, பேசாத நபர்கள் பேசுவாங்க. சில முக்கிய விஷயங்கள்லாம் நடக்கும். சிலதை பயந்துக்காதீங்க, தைரியமாக ஹேண்டில் பண்ணுங்கள், நிச்சயமான வெற்றி பெற. எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக், ஹார்ட்வேர் சம்மந்தமான ஒர்க் எடுத்து பண்ணி மிகப்பெரிய யூனிவர்சிட்டியில் படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, அதே சமயத்தில் யோகா மாஸ்டராக இருந்துட்டு இருக்கிறவா, தியானங்கள்லாம் சொல்லி கொடுத்துட்டுருக்கோம், கோயில் அர்ச்சகராக இருந்துட்டு இருக்கோம், மலை கோயிலில் வேலை பண்ண ட்ரஸ்டி, கோயில் ட்ரஸ்டியாக இருந்துட்டு இருக்கோம், கோயிலுக்கு முன்னாடி கடை வச்சுட்டு இருக்கிறவங்க, பழக்கடை, பூக்கடை வச்சுட்டு இருக்கிறவங்க, தங்கம், நகை, இந்த பிஸ்னஸ் பெரிய பிஸ்னஸ் சார், மிகப்பெரிய பிஸ்னஸ், you can't imagine அந்த அளவுக்கு இது ஒரு பெரிய பிஸ்னஸ்ன்னு சொல்லி மிகப்பெரிய நிறுவனம் நடத்திட்டு இருக்கிறவங்களுக்கு கூட சிலதெல்லாம் சேலஞ்சிங்காக இருக்கும். பட் நீங்கள் சம்பாதிச்சிருவீங்க, நிச்சயமாக சம்பாதிச்சிருவேன். ஒரு மிகப்பெரிய பலன்கள் கூடி வரும். இன்றைய தினத்தில் நீங்கள் அம்பாள் வழிபாட்டோட தினத்தை ஆரம்பிச்சுப்பாங்க. சாரதாம்பாள் வழிபாடு, காளி வழிபாடு, அம்பாள் வழிபாட்டோட தினத்தை ஆரம்பிச்சு பாருங்க, தினம் உங்களுக்கு சாதகமாக வரும். பன்னெண்டு ராசிக்குண்டான விசேஷ பலன் பார்த்துட்டோம். அடுத்து ஆன்மீக தகவல். ஆன்மீக தகவல் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம்.
ஆன்மீக தகவல் இன்றைக்கி நம்ம பார்க்குறது, அதாவது எங்கே பார்த்தாலும் சார் டக்குன்னு இந்த நம்பர்ஸில் பார்த்துட்டோம்னா நைன் நைன், அதே மாதிரி ஒன் ஒன் ஃபோர் ஃபோர், இப்படி நான் ஏற்கனவே இது ஆன்மீக தகவலை சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி வரும்பொழுது நான் என்ன சார் பண்ணணும்? எனக்கு அந்த டைம் ஒரு ஒரு சின்ன ஒரு டக்குன்னு அப்படி ஒரு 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 சின்ன ஸ்பார்க் இருக்குது. இந்த இந்த டயத்தில் நீங்கள் ஒரு உங்களுடைய எதை சாதிக்கணுமோ, எதை நீங்கள் மனசில் வச்சுட்டுருக்கணும் அதை திங்க் பண்ணுங்கள். ஏன்னா அந்த டைம் அந்த நேரம் உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு அப்படி ஒரு மாற்றத்தை கொடுத்துருக்கு. நீங்கள் அந்த மாதிரி நம்பர்ஸ் பார்க்க போது நீங்கள் அதை பண்ணுங்கள். இதுதான் அதிர்ஷ்ட நம்பர்னு சொல்லுவாங்க, அதிர்ஷ்டமான எண்கள்னு சொல்லுவாங்க, அதிர்ஷ்டமான சில விஷயங்கள்னு சொல்லுவாங்க. நீங்கள் பிறந்த நம்பரை பார்க்கறது, அதே மாதிரி உங்கள் உங்களுக்கு சில மறக்க முடியாத எண்கள்னு சொல்லுவாங்களே, இந்த எண்கள் அந்த டக்குன்னு கண்ணில் படுது, உடனே நீங்கள் வந்து அதை எடுத்துக்கோங்க. அதே மாதிரி லைஃப்பில் ரொம்ப சிரமம் ஏற்பட்டு இந்த மறக்க இந்த நம்பர் மறக்கவே முடியாது சார் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வச்சுருப்பா. அதாவது அப்பா போன நாள், தாத்தா போன நாள், இந்த மாதிரி ஏதாவது வச்சுட்டு இருப்பா இல்லையா? அந்த மாதிரி நம்பர் வந்து உங்கள் கண்ணுக்கு முன்னாடி தெரிஞ்சதுன்னா just leave that place, just leave that place. இல்லைன்னா ஏதோ ஒரு சாமியை வேண்டிக்கோங்க, அந்த மாதிரி ஒரு ஆல்டர்னேட்டிவ் பண்ணிக்கோங்க. ஸோ ராசியான நம்பர் பார்க்கும்போது இப்படி, எகெயின்ஸ்டான நம்பர் பார்க்கும்போது இறைவனை வேண்டிக்கிறது அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இன்றைக்கி ஆன்மீக தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைய தினத்தில் மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகர். உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் Magesh Iyer.